இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பு ஏற்று Anbumani க்கு உதவியாக.
எனக்கா?
ஆமா,
எனக்கெல்லாம் வேணாம். அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில, நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. அதான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆளுவா வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
நான் சொல்றதுதான் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும், புரியுதா?
பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டேன்.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. என்ன சரின்னா சரி, போ. அப்போ முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல என்ன ஒண்ணு போடு, குடும்பத்துல.
நானும் ஊருக்குள்ள நடந்த ஏகப்பட்ட அரசியல் சண்டையை வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு அரசியல் சண்டையை வந்து நான் வந்து பார்த்ததே கிடையாது. அதுவும் அப்பாவுக்கும் மகனுக்கும் நடுவு நடுவில் நடக்குது. அதுவும் ஒரே மேடையில் நடக்கிறதுலாம் வந்து காண கிடைக்காத காட்சிகள் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன், சரிங்களா? அதாவது இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நேற்றுலேருந்து ஒரு ஒரு சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. அவையாவே வந்து வேற வேற இதுக்கு ஆஃபீஸ் ரிலேட்டடாக ஒரு இதுக்கெலாம் வந்து அதை வந்து எடிட் பண்ணிலாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நேற்று என்ன நடந்துச்சுன்னா வந்து நேற்று வந்து புதுச்சேரியில் நடந்த ஒரு வந்து ஒரு கட்சி நிகழ்வுல வந்து ramadoss அவர்கள் வந்து முகுந்தன் அப்படின்ற நபரை வந்து மாநில இளைஞரணி சங்க தலைவராக மாத்துறாரு, சரிங்களா? யாருக்கு உதவியா? Anbumani க்கு உதவியா அப்படின்னு அவரே சொல்றாரு, சரிங்களா? அது எப்படிலாம் நமக்கு தெரியல. ஆனா வந்து அது வந்து Anbumani Ramadossக்கு வந்து பிடிக்காம போக ஏற்கனவே கான் ஏற்கனவே இதை வந்து பேசியிருப்பாங்க. அப்பயும் வந்து ஒத்து வராம அப்புறம் மேடையிலையும் திருப்பி திருப்பி ramadoss அவர்கள் வந்து Anbumani க்கு உதவியா Anbumani க்கு உதவியான்னு சொல்றதுனாலேயே வந்து அவர் ட்ரிகர் ஆகி அவனா அவன் வேணாம், அவன் கட்சியில வந்து நாலு மாசம் தான் ஆச்சு, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆளை போடுங்க அப்படி இப்படின்னு வந்து மேடையிலேயே வந்து சரிக்கு சமமா வந்து பேச வந்து ஆரம்பிச்ச ஆரம்பிச்சிட்டாரு anbumani ramadoss, சரிங்களா? சரி, நம்ம இதெல்லாம் வந்து வேற விஷயம், அதெல்லாம் விட்டுருவோம். இந்த மாதிரி கட்சியில சண்டை வர்றதெல்லாம் வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நல்ல விஷயமும் கூட, சரிங்களா? ஏன்னா பாமக மாதிரி ஒரு சாதியவாதிய கட்சி வந்து நம்ம வந்து இந்தியாவிலே வந்து நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன், சரிங்களா? பிஜேபியை வந்து விட்டுருங்க, நான் வந்து ஒரு மாநில கட்சியா இருந்து ஒரு இவ்வளோ சாதிவாதியா ஒரு கட்சியா வந்து இருக்க முடியுமா அப்படின்லாம் வந்து எனக்கு வந்து சுத்தமா தெரியல. ரெண்டாவது வந்து ரெண்டாவது வந்து விஷயம் வந்து என்னன்னா, உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த இப்போ கூட விடுது விடுதலை படம் டூ வந்துச்சுல, அந்த படத்துல வந்து தோழர் அங்க அங்க இருக்கிற அந்த கம்யூனிஸ்டவாதிகள்லாம் வந்து விடுதலை விடுதலை படம் ஒண்ணுல வந்து காட்டுற இடம்லாம் வந்து எப்படின்னா அந்த தருமபுரி, திருவண்ணாமலை இந்த மாதிரி ஏரியால தான் வரும். அந்த பெண்ணாகரம் அந்த ஏரியால தான் வந்து அந்த மாதிரி உண்மையிலேயே அந்த நிகழ்வுலாம் நடந்திருக்கும் நைன்டிஸ் எயிட்டிஸ்லாம் வந்து. அப்போல்லாம் வந்து என்னன்னா வன்னிய மக்களும் அங்கே இருக்கிற பறையர் மக்களும் வந்து ஒன்றா தான் இருந்து வந்து போராடினாங்க, ஒன்றா தான் இருந்து வந்து எல்லாத்தையும் வந்து தாங்கிக்கிட்டாங்க. அப்படி இருந்த ஒரு மக்களை வந்து இந்த ரெண்டு நாய்களும் வந்து தன்னோட லாபத்துக்கு, சுய லாபத்துக்காண்டி, தன்னோட பொட்டி அதிகாரத்துக்காண்டி, பொட்டி வாங்குறதுல அந்த போட்டியில வந்து ரெண்டுத்தையும் வந்து தனித்தனியா பிரிச்சு விட்டானுங்க. எப்படி பிரிச்சு விட்டாங்கன்னா கலவரம் பண்றதுல வந்து பண்ணி பிரிச்சு விட்டானுங்க. அப்புறம் வந்து இந்த நாடக காதல் சொல்லி வந்து வன்னிய பெண்கள்லாம் ஏமாத்துறாங்க, இந்த இந்த குறிப்பிட்ட சாதி மக்களை வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி வந்து ரெண்டு மக்களுக்கு இடையில வந்து பகமையை வந்து உருவாக்கி விட்டாங்க. அப்படி உருவாக்கி விட்ட நபர்களே வந்து இன்னைக்கு வந்து ரெண்டு பேரும் வந்து தனித்தனியா வந்து தனித்தனியா மீன்ஸ் ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஒரு கருத்து வேறுபாடு வந்திருக்கு அப்படின்றதே வந்து நமக்கு வந்து மிக மிக சந்தோஷமான ஒரு விஷயம்தான். ரெண்டாவது விஷயம் வந்து என்னன்னா நம்மளால முடிஞ்சது என்ன விஷயம்னா இதை வந்து கொளுத்தி போட்டு இதை வந்து பெரிய பெரிய பிரச்சனையை மாற்றி விடுறது தான் வந்து நமக்கு வந்து ஒரே ஒரு விஷயம். Anbumani Ramadoss கட்சி மேல அவ்வளோ, கட்சியினர் மேல வந்து அவ்வளோ அன்பான அன்பு அன்பானவர் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எங்க அந்த முகுந்தன்ற நபர் வந்து தனக்கு வந்து போட்டியா வந்துருவாரோன்ற ஒரு பயம் இருக்கும். அட்லீஸ்ட் வந்து தன்னோட மகள்களுக்கு வந்து போட்டியா வந்துருவாரோ அப்படின்ற ஒரு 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 இதா கூட இருக்கலாம், சரிங்களா? அந்த எண்ணமா கூட இருக்கலாம். அதனாலதான் வந்து ஆரம்பத்திலே வந்து அவரை வந்து தடுத்து வச்சிடணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. ஏன்னா வந்து முகுந்தன்ற முகுந்தன்ற நபர் வந்து வேற யாருமே கிடையாது, Anbumaniயோட அக்கா பையன் தான் வந்து முகுந்தன்ற நபர். தன்னை தன் மகளுக்கு வந்து போட்டியை வந்துடக்கூடாது அப்படின்றதுல வந்து குறியா இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? மற்றபடி மற்றபடி எந்த விஷயமும் கிடையாது. இந்த இதை பார்த்துட்டு வந்து வன்னியர் இன மக்கள்லாம் பார்த்தீங்களா Anbumani எவ்வளோ நல்லவர் நல்லவரா இருக்காரு, கட்சிக்காண்டி பேசுறாரு, கட்சியினருக்காண்டி பேசுறாரு, கட்சிக்காரர்களுக்காண்டி பேசுறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. ஒண்ணுமே கிடையாது. அது வந்து தன்னோட மகளுக்கு வந்து அந்த முகுந்தன்ற நபர் வந்து போட்டியை வந்துருவாரோ அப்படின்ற பயத்துல தான் வந்து இந்த மாதிரி வந்து பேசுறாரு, சரிங்களா? இதெல்லாம் தாண்டி Anbumani வந்து தனக்கு வந்து சரிக்கு நிகராக பேசுறது வந்து Ramadossக்கு பிடிக்காம, இது என்னோட கட்சி, இது நான் வளர்த்த கட்சி, நான் சொல்றதை கேட்கலன்னா நீங்க வந்து இந்த கட்சியை விட்டு வெளியே போங்க, அது யாரா இருந்தாலும் சரி அப்படின்ற டோன் வந்து அவர் வந்து ramadoss வந்து எடுக்கிறாரு. அது திட்டத்தட்ட வந்து எப்படின்னா வந்து கட்சியை விட்டு வெளியே போ அப்படின்ற மாதிரி தான் வந்து விஷயம், சரிங்களா? நம்ம வந்து நம்மளும் வந்து அரசியலில் அப்பா அம்மா இருக்கிற சண்டையெல்லாம் வந்து நிறையா பார்த்துருக்கோம். ஏன் தமிழ்நாட்டிலே வந்து மிகப்பெரிய கட்சியான திமுகக்குள்ளேயே வந்து அப்பா அம்மா சண்டைலாம் வந்திருக்கு. நான் யாரை சொல்றேன்னு உனக்கு தெரியும், சரிங்களா? முன்னாள் முதல்வர் வந்து கருணாநிதி அவர்களுக்கும் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கும் வந்து ஒரு ஒரு கிளாஷ் மாதிரி ஆகி தன்னோட இன்னொரு மகனான மு க அழகிரியை வந்து ஸ்டாலினுக்கு எதிராக வந்து வளர்த்து விட்ட கதையெல்லாம் வந்து இங்கே இருக்கு, சரிங்களா? ஸோ அப்படிலாம் நடந்த இதை தான் பார்த்துருப்போம். ஆனால் வந்து அப்படி நடந்துமே வந்து மேடையில் ஒரே மேடையில் வந்து பேசாமல் பேசலை. ஆனால் வந்து இங்கெல்லாம் வந்து போட்டியாக சரிக்கு நிகராக வந்து பேசுறதெல்லாம் வந்து எனக்கு என்னமோ வந்து இது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக பின்னாடி வர்றதுக்கு வந்து பெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து சொத்துல வந்து பங்கு போகிறதுக்கு பிரச்சனைலாம் போய்கிட்டு இருக்கா அப்படின்லாம் எனக்கு தெரியல, சரிங்களா? அதெல்லாம் ஒரு விஷயம்.
இது வந்து நாடகமாக கூட இருக்கலாம், இது வந்து உண்மையிலேயே பிரச்சனையாக கூட இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரையும் anbumani வந்து அவ்வளோ நல்லவன் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணிக்கு வந்து பொலி போடுறதுக்கு வந்து ஒரு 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 இதாக கூட இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு வந்து நிறைய வாய் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஏன்னா அப்பா மகனும் வந்து அவ்வளோ நடிக்கிறவனுங்க, அப்பனும் மகனும் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு கீழ்த்தரமானவங்க, சரிங்களா? எது எப்படியோ க இந்த கட்சி நல்லா நல்லா இல்லாமல் இருக்கிறது வந்து நமக்கு ரொம்ப நல்லது, தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.